கும்பகோணத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பிற மொழிகள் பிரிவு சார்பில் பொங்கல் விழா மகாமக குளம் அபிமுகேசுவரர் கோயில் முன்பு நடைபெற்றது.
இந்த பொங்கல் விழாவை மிக சீரும் சிறப்புமாக பொதுமக்களோடு கொண்டாட வேண்டும் என்று பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மோடி பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாழ்க தமிழர்களுடைய கலாச்சாரம், வாழ்க தமிழர்களுடைய பெருமை. அதை போற்றக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வாழ்க, மோடி பொங்கல் வாழ்க, வாழ்க, வளர்க.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பிற மொழிகள் பிரிவு சார்பில் பொங்கல் விழா மாவட்ட தலைவர் பொன்முடி தலைமையில் மண்டல தலைவர் கணேசமூர்த்தி முன்னிலையில் மாவட்ட தலைவர் தங்க கென்னடி பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி 51 பொங்கல் பானை வைத்து சிறப்பாக கொண்டாடினார்கள். இதில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் தங்க கென்னடி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து கூறி பிரதமர் நரேந்திர மோடி விருப்பத்தின் பேரில் தமிழர் பண்டிகையான பொங்கல் பண்டிகை சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று கூறினார். இந்நிகழ்வில் மாவட்ட பொதுச்செயலர் வேதசெல்வம், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அண்ணாமலை உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.